ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி சுரைக்காய் வச்சு கோஃப்தா கறி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது வந்து ரைஸ் கூடவும் இல்லை சப்பாத்தி கூடவும் வச்சு சாப்பிட்டா நல்லாயிருக்கும். அப்புறம் இது வந்து ஹெல்த்தியான டிஷ்ஷும் கூட. நான் வந்து ஏற்கனவே சுரைக்காவை தோல்லாம் செத்துட்டு அந்த உள்ளார இருக்க விதையெல்லாம் நீக்கி இது மாதிரி வச்சுருக்கேன். இப்போ வந்து இதை நல்லா துருவிக்க போகிறேன். நான் வந்து கொஞ்சம் இந்த பெரிய ஹோலாக இருக்கிறது தான் துருவுறேன். நீங்கள் சின்னதாக இருக்கிற சைடு துருவினா இன்னும் பெட்டராக வரும். ஆனால் கொஞ்சம் ஹார்டனால் நான் இப்படி பண்ணிக்கிட்டேன். இதில் உப்பு சேர்த்து நல்லா பிசைஞ்சி ஒரு 15 நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுருங்க. அப்போ தான் வந்து தண்ணி நல்லா நிறையா செப்பரேட் ஆகி வரும். இப்போ தண்ணி பாருங்கள், இது மாதிரி வரும்போது எவ்வளோ உங்களால் முடியுமோ மேக்ஸிமம் பிழிஞ்சிடணும். அப்போ தான் வந்து கொஃப்தா வந்து நல்லா வரும். இல்லைனா தொலை தொலைன்னு ஆகிடும். இந்த வாட்டரை வந்து நம்ம கிரேவிக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இதோட இப்போது மஞ்சத்தூள், மிளகாத்தூள், கொரியாண்டர் பவுடர் அதாவது மல்லித்தூள், கரம் மசாலா, அப்புறம் தேவையான அளவு ஆனியன் சின்னதாக நல்லா பொடியாக கட் பண்ணிக்கோங்க. அப்புறம் மல்லித்தழை, கால் கப்பு அளவுக்கு பேசன் ஃப்ளார் அதாவது கடலை மாவு போட்டிருக்கேன். ஏன்னா அப்போ தான் வந்து தண்ணியெல்லாம் உறிஞ்சி இப்படி கட்டியாக வரும். இப்போ அந்த பாலை வந்து உருட்டி ஆயிலில் ஃப்ரை பண்ணி மீடியம் ஹீட்டில் வச்சு ஃப்ரை பண்ணி எடுத்துக்க வேண்டியது தான். நான் வந்து ஸ்ட்ரெயிட்டாக போடுறேன். உங்களுக்கு கம்ஃபர்டபுள் இல்லைன்னா தனியாக உருண்டையை உருட்டி வச்சுட்டு அப்புறமா ஆயிலில் போடுங்க. இந்த மாதிரி கோல்டன் ப்ரௌன் வர வரைக்கும் எல்லா சைடும் திருப்பி திருப்பி பொரித்து தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வந்து இந்த குஃப்தா பால்ஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. நம்ம கிரேவி பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு ஒரு கடாயில் எண்ணெயை ஊற்றிட்டு அதில் வந்து ஆனியன், அது வந்து நல்லா பொடியாக வெட்டணும்னு இல்லை, பெருசு பெருசாக தான் வெட்டியிருக்கேன். இதை நல்லா வதக்கிக்கலாம். வதங்கினதுக்கப்புறம் இதில் இஞ்சி பூண்டு விழுது, அப்புறம் வெட்டி வச்சுருக்க தக்காளி, இதெல்லாம் போட்டு நல்லா அந்த தக்காளி சாஃப்டாக வர வரைக்கும் வதக்கிக்கலாம். அப்போ வந்து இதோட ஒரு 10 முந்திரி பருப்பை சேர்த்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். இது கொஞ்சம் ஆறணுன்னு மிக்சியில் சேர்த்து நல்லா ஃபைனாக கிரைண்ட் பண்ணிக்கணும். அப்புறம் இன்னொரு கடாயில் ஆயில் எடுத்துக்கிட்டு ஜீரகம் போட்டு தாளிச்சிட்டு, ஜீரகம் பொரிஞ்சோடனே இந்த அரைச்சி வச்சுருக்கோம்ல அந்த கிரேவியை இதோடு சேர்த்து நல்லா ஆயில் எல்லாம் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா மேலெல்லாம் தெறிக்கும். மிக்ஸ் பண்ணிவிட்டு இதோட மஞ்சத்தூள், மிளகாத்தூள், மல்லித்தூள், கரம் மசாலா, அப்புறம் அதுக்கு தேவையான உப்பு, இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி வதக்கலாம். அந்த ஆயில் வந்து அப்படியே செப்பரேட் ஆகி வர வரைக்கும் நல்லா வதக்கணும். அப்போ தான் வந்து அந்த பச்சை வாடை எல்லாம் போகும். இப்போ அந்த பிழிஞ்சு வச்சுருக்க சுரைக்காய் தண்ணியை திருப்பி ஊற்றிட்டு நல்லா கொதிக்க விடலாம். கொதிக்க விட்டோன்னே இந்த மாதிரி பர்ஃபெக்ட் கன்சிஸ்டன்சி வந்தோடனே இந்த பால்ஸை வந்து இதில் ஆட் பண்ணிவிட்டு அப்புறம் கசூரி மேத்தியை மேலே போட்டு டெக்கரேட் பண்ணிட வேண்டியதான். Thank you for வாட்சிங்.